அமீரகத்தில் நேற்று தொடங்கி ஏப்ரல் பதினேழு வரை நிலையற்ற வானிலை நிலவும் என தேசிய வானிலை ஆய்வு மையமானது நேற்றைய முன்னறிவிப்புகளை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று ஏப்ரல் பதினாறு மற்றும் நாளை ஏப்ரல் பதினேழு மழை தீவிரமடையும் என தகவல் வெளியிட்டுள்ளதால் அதற்கான ஏற்பாடுகளை அரசு அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து மோசமான வானிலையால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதிகளில் உள்ள தனியார் துறை நிறுவனங்கள் தங்களது வெளிப்புற வேலையினை இடைநிறுத்தி வைக்க முடியாமல் இருக்கும் சூழல்களில் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகமானது இந்த நிலையற்ற வானிலையின் போது தொழிலாளர்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு முதலாளிகளையும் நிறுவனங்களையும் வலியுறுத்தியுள்ளது. அமைச்சகம் இதுகுறித்து வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், அமீரகத்தில் முன்னறிவிக்கப்பட்டுள்ள மோசமான வானிலையின் காரணத்தால் நாடு முழுவதும் உள்ள தொடர்புடைய அதிகாரிகளின் ஒருங்கிணைப்பிலும் தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும், தொழில்சார் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு சேவைகளை உறுதிப்படுத்தவும் தனியார் துறை நிறுவனங்களுக்கு நாங்கள் அறிவுறுத்துகிறோம் என கூறியுள்ளது. மேலும் இந்த சமயங்களில் வானிலை மற்றும் வணிக நடவடிக்கைகளில் அவற்றின் தாக்கம் குறித்து ஒவ்வொரு எமிரேட்டிலும் தொடர்புடைய உள்ளூர் அதிகாரிகளால் வழங்கப்பட்ட உத்தரவுகளுக்கு நிறுவனங்கள் இணங்க வேண்டும் என அரசு அதிகாரிகளின் தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.